அண்மையில் ஆனந்த விகடன் அவர்கள் வெளியிட்ட நூல் வெளியீட்டு விழாவில் TVK கட்சி தலைவர் விஜய் அவர்கள் பேசிய பேச்சுக்கு விசிகவினுடைய மாநில இணை பொதுச் செயலாளர் அவர்கள் ஷானவாஸ் அவர்கள் நடிகருக்கு பாபா சாஹேப் பற்றி என்ன தெரியும், அவர் பேசலாமா என்று கேட்டிருக்கிறார். அதனுடைய கருத்துக்களை உங்களிடம் கேட்கலாம் வந்திருக்கின்றேன்.
வணக்கம். அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். இது வந்து விசிகா கட்சியினருக்கும் TVK கட்சியினருக்கும் இடையிலான அரசியல் சார்ந்த ஆதரவு மற்றும் எதிர்ப்பு குறித்த விஷயங்கள். இதில் அண்ணல் அம்பேத்கரியவாதிகளுக்கு என்ன வேலை இருக்கிறது என்று நடுவில் கேட்கலாம். அந்த கேள்வி தவறு. ஏனால் இது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறித்தது, விசிகா நிர்வாகிகள் குறித்ததோ அல்லது TVK நிர்வாகிகளுக்கு மட்டுமே உரிய விஷயம் அல்ல இது. அதனால அனைவருக்கும், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இது குறித்து கேட்பதற்கு உரிமைகள் இருக்கிறது. இதுல வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் குறித்து அவர் பேசலாமா இவர் பேசலாமா என்று யார் கேட்டாலும் அது தவறுதான். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்கும் பொதுவானவர். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கின்ற அத்தனை பேருக்காகவும் அரசியல் சட்டத்தை எழுதி தந்தவர், அனைவருக்கும் உரிமைகளை பெற்று தந்தவர். அந்த அடிப்படையில் அனைத்து மக்களும் பேசலாம், யார் வேண்டுமானாலும் பேசலாம். எனவே இந்த தலைமுறைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களை மீட்டு உருவாக்கம் செய்வதற்காக பல்வேறு முயற்சிகள் பல செய்கிறார்கள். அதில் ஆனந்த விகடன் செய்த இந்த செயல் நன்றியுடன் போற்றுதலுக்குரியது. நம்முடைய தந்தை இரட்சகர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை இந்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக ஒரு முயற்சியாகத்தான் நான் அதனை கருதுகிறேன். அதில் யார் கலந்து கொண்டாலும் எங்களை போன்றவர்களுக்கு ஒன்றுதான். அது சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டாலும், TVK தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொண்டாலும், அல்லது வேறு யார் கலந்து கொண்டாலும் எங்களுக்கெல்லாம் ஒன்றுதான். அது எங்களை போன்றவர்களுக்கு தேவை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய சித்தாந்தம் இந்த மக்களுக்கு போய் சேர்ந்த வேண்டும். அடுத்த தலைமுறைக்கான விவரமாக நாங்கள் அதை கருதுகிறோம். மற்றபடி அந்த உள் விவகாரங்கள், அவர்களுடைய விவகாரங்கள் எல்லாம் அவர்கள் விமர்சனமே விமர்சனத்துக்குரியது. அதில் கூட இன்னொரு சகோதரர் கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறார், வன்னியரசு என்று நினைக்கிறேன், கூத்தாடி என்பது ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொன்ன வார்த்தை.
கூத்தாடின்ற வார்த்தையை பயன்படுத்தி,
அது வந்து அரசியலுக்கான வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் கூத்தாடி என்கின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்க வேண்டாம். கூத்தாடி என்பது இவர்கள் நடிகர்கள், இவர்கள் கூத்தாடி கிடையாது. முதல்ல கூத்தாடி தான் வந்து கலைகளுக்கெல்லாம் மூத்தவன். அவன் தான் இன்னைக்கு இருக்கிற அத்தனை கலாச்சாரங்களையும் மக்களிடத்தில் கொண்டு சென்றவன்.
இவர்கள் நடிகர்கள், இவர்கள் வேற, கூத்தாடிகளுக்கு இணையா இவங்களெல்லாம் ஆட முடியாது. இவங்களோட பணி வேற, இவங்களோட வழிமுறைகளே வேற. அதில் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துவது வந்து தவறுதான். இதில் எப்படின்னா, அரசியலுக்கு இந்த வயதை தொட்டுவிட்டவர்கள், வாக்கு போடுவதற்கான உரிமை பெற்றுவிட்டவர்கள் அனைவருமே அரசியல் செய்வதற்கான தகுதி படைத்தவர்கள். அவர்கள் ஆலோசனை சொல்வதோ அவர்களை ஏற்றுக்கொள்வதோ ஏற்றுக்கொள்ளாததோ அதெல்லாம் உங்களை சார்ந்தது. இவர் யார் சொல்வதற்கு என்றெல்லாம் கேட்பதெல்லாம் சரியானதல்ல. அது வந்து சகோதரர் விஜயா அவர்களாக இருந்தாலும் சரி, சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய எண்ணத்தை உயர்த்தி பிடிப்பதிலே அவரவர்களுக்கு தெரிந்த மட்டத்திலே அவர்கள் அந்த பணிகளை செய்வதாக மக்களும் புரிந்து கொள்கிறார்கள், எங்களை போன்றவர்களும் புரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த சகோதரர் வன்னியரசு அவர்கள் சொன்னது, நம்ம சகோதரர் சொன்னார், இவர் யார் சொல்லுவதற்கு, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? இந்த கேள்வியே தவறான கேள்வி. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை பற்றி இவருக்கு என்ன தெரியும் என்று ஒருவர் கேட்பாரேயானால் முதலில் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை எப்படி மக்களிடத்திலே காட்ட வேண்டும், எப்படி அவரை பற்றி அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதை இவரை போன்றவர்கள் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு தெரிந்த அப்படி ஒன்றும் இவர்கள்லாம் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை முழுமையாக தெரிந்தவர்கள் என்று சொல்ல முடியாது. அந்த அளவுக்கெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. எல்லாம் இதர சித்தாந்தங்கள் நன்றாக தெரியும். அவர்கள் அரசியலுக்கான வழிமுறைகள் எது வேண்டுமோ அதை பழக்கப்படுத்தி வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அம்பேத்கர் அவர்களை பற்றி இவர்களுக்கு தெரியுமா என்றால், என்னை பொறுத்தவரையில நீங்கள் சொல்லுகின்ற அந்த இரண்டு நபர்களுக்கு மட்டுமல்ல, அவர் இப்போ அரசியலுக்கு புதிதாக நுழைந்து பாபா சாஹேப்பை தெரிந்து கொள்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் அனைவருக்குமே பாபா சாஹேப் அம்பேத்கரை அவர்களை முழுமையாக தெரிந்திருக்கும் என்று சொல்ல முடியாது. அது அவசியமும் இல்லை. அது அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சித்தாந்தங்களை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு மக்களை பயணித்து அரசியலை கையில் எடுப்பவர்களுக்கு அது மிக மிக அவசியம். ஒரு கொள்கை அல்லது கோட்பாட்டை யார் கையில் எடுத்துக்கொண்டு எதன் வழியில நடக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அது அதிமுக்கியம். அப்படிப்பட்டால் தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்களை விட அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயரை அதிகபட்சமாக உச்சரித்துக் கொண்டு அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற சமுதாயம் சார்ந்த அரசியல் கட்சிகள், என்னதான் புது கட்சின்னு சொன்னாலும் எல்லோரும் நம்ம என்ன அடையாளப்படுத்துறாங்கிறது ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாபா சாஹேப்பை யாரோ கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னாக்கா அதை நாங்க மட்டும் தான் கையில் எடுக்கணும்ன்ற எண்ணத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுல ஒரு உள்ளார்த்தம் இருக்கு. அவர் பொதுவானவர், ஆனால் அம்பேத்கர் அவர் எல்லோருக்குமானவர்.
எனவே நாம் சரியாக புரிந்து கொண்டு இந்த மக்களிடத்திலே தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கொண்டு செல்வதற்கு யார் எந்த செயலை செய்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற சூழ்நிலையில தான் இருக்கிறோம். மதவாதிகளோ ஜாதியவாதிகளை தவிர. அது யார் மதவாதிகள் யார் ஜாதியவாதிகள் என்று அவரவர்கள் புரிந்து கொள்ளட்டும். ஏனென்றால் இது இரண்டுக்கும் ஆனால் அம்பேத்கருடைய கொள்கை சித்தாந்தம் நேரடி எதிரானது, நேரடி எதிரானது. அதனால தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை சொல்லுவதற்கு எவன் ஒருவன் என் கொள்கைகளை ஏற்று நடக்கவில்லையோ அவன் என் பெயரை சொல்வதற்கே தகுதியற்றவன் சொல்றார் பாபா.